வணக்கம். குகை நமச்சிவாயோட பதினேழாவது தலைமுறை வாரிசு வனஜா பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் குகை நமச்சிவாயர், அவருக்கு பதினேழாவது தலைமுறை வாரிசு. அவர் பேர் நமச்சி குகை நமச்சிவாயரோட மனைவி நான் வனஜா பேசுகிறேன். இவர் குகை நமச்சிவாயர் வந்து அப்போ வந்து குழந்தையாக இருக்கும்போது அவருக்கு நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்பவர் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம். இவர் Thiruvannamalai ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுலேருந்து நமச்சிவாயன்னு அவருக்கு வந்து குழந்தையாக வயிற்றில் அம்மா வயிற்றில் இருக்கும் போதே அண்ணாமலையார் போய் நமச்சிவாயத்திட்ட குழந்தை பிறந்தா Thiruvannamalai க்கு வரணும்னு சொல்லிட்டார். உடனே அவர் குழந்தை பிறந்ததும் அவருக்கு பேர் நமச்சிவாயன்னு வச்சார் அண்ணாமலையார். ஸ்ரீசைலத்துலேருந்து வரும்போது யானைப்படை அந்த படையோடு வரார். வந்து பூந்தமல்லியில் வந்து தங்குறாரு. எங்கள் மெட்ராஸில் வந்து பூந்தமல்லின்னு ஒன்று இருக்குது. அப்போ வந்து அது பூந்தோட்டமாக இருந்தது. பூந்தோட்டமாக இருக்குது. அந்த பூந்தமல்லியில் தங்கி அவர் எங்களாட்ட செச்சைக்கு வீரசைவம் லிங்காயத்தவர். லிங்காயத்துங்கும் போது சிவனுக்கு பூஜை பண்ணுவார். பூஜை பண்ணும்போது அதுக்கு பூ வேணுமே அப்படின்ட்டு போய் அந்த ஒரு தோட்டத்தில் பூந்தோட்டம் நிறையா இருந்தது. அப்போ வந்து பூந்தமல்லிங்கிறது பூந்தோட்டமாகவே இருந்தது. இப்போ தான் பில்டிங்கெலாம் ஆயிடுச்சு. அப்போ அந்த பூந்தோட்டத்தில் போய் பூவெல்லாம் பொறுக்கி சிவலிங்கத்தை பூஜை பண்ணிவிட்டு அதை கட்டி அங்கே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்துக்கு மாலையாக போட்டார். மாலையை போட்டதும் ராஜா என்ன பண்ணார், அது தோட்டம் வந்து பூந்தமல்லி தோட்டம் வந்து ராஜாவுக்கு சொந்தமானது. அவர் இருக்கும்போது இவர் ராஜா போய் காவலாளிகிட்ட விட்டு நீ போய் பூ பொறுக்கிட்டு வா, நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு இவர் சொல்கிறார். சொல்லும் போது ராஜா காவலாளி போய் தோட்டத்தை பார்த்தா பூ இல்லை, ஒரு பூ கூட இல்லையே அப்படின்னு இவர் சொல்கிறார். சொல்லும் போது இவர் அண்ணா நான் ராஜா வந்து யாரா பொறுக்குனதுன்னார். அது அந்த காலத்துலேயே இருந்து இந்த காலத்துலேயே இருக்காங்க, சொல்லி கொடுக்க வேலை கேட்கணும், ஒன்றுனா ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு. அதுமாரி அந்த காலத்துலேயே இப்போ ஒரு சின்ன பையன் நமச்சிவாயின்னு ஒருத்தன் பொறுக்கிட்டு போனார், ஒரு சாமியார் மாரி சின்ன பையன் சிவனடியார் மாதிரி பொறுக்கிட்டு போனாருன்னு சொல்லிட்டாங்க அந்த காலத்தில். சொல்லுறது ராஜா வந்து அவனை எவனை இழுத்துன்னு வாடா அப்படின்னாரு. இவர் அங்கேருந்து போகிறாரு. போய் யார் கூப்பிட்டது, ராஜா கூப்பிட்டாரு வாங்க அப்படின்னாரு. இவர் அங்கே போய் ராஜாட்ட கேட்குறாரு, பூந்தோ பூவெல்லாம் நீ தான் பொறுக்குனியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்னார் இவர். நான் தான் பொறுக்குனேன் அப்படின்றார். சொல்லும் போது இவர் என்ன பண்ணிட்டார், சொல்லவும் ராஜா ஏன் அனுமதியெல்லாம் நீ எப்படி பூ பொறுக்கலாம், என் தோட்டத்தில் ஏன் போய் அனுமதியெல்லாம் நீ எப்படி பொறுக்கலாம் அப்படின்னு இவர் கேட்குறாரு. கேட்கும் போது இவர் வந்து நமசிவாயமுத்து நான் ஒன்றும் செய்யலை, சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறதுக்காக பூ பொறுக்கினேன், மீதி பொருவை கட்டி தொழுது அது வந்து சிவலிங்கத்துக்கு மாலையாக போட்டேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. நீ போட்டது உண்மையாக இருந்தால் எப்படி உண்மை, நீ கட்டி தான் போட்ட, நான் எப்படி நம்புறது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. சொல்லும் போது தான் இவர் சொல்லவும் உடனே ராஜா இவர் என்ன பண்ணுறாரு, நீ இந்த மாலை வந்து நீ பாடுற பாட்டில் வந்து இந்த மாலை வந்து சிவலிங்கம் இருக்க மாலை வந்து உன் கழுத்தில் உழுகணும் அப்படின்னு இவர் ராஜா சொல்கிறாரு. சொல்லவும் ராஜா என்ன சொல்லவும் உடனே இவர் என்ன பண்ண ஒரு பாட்டு பாடுறாரு. பாட்டு பாட பாட அந்த சிவலிங்கத்தில் இருக்க பூ வந்து அப்படியே நாலு பக்கம் அவங்க ராஜா காவலாளிங்க இழுத்து பிடிச்சி கட்டிக்கிட்டாங்க. அந்த பூ போகக்கூடாது, மாலை போகக்கூடாதுன்னு இழுத்து நாலு பக்கம் கட்டிட்டாங்க. கட்டவும் இந்த மாலை வந்து இந்த நூ கவரெல்லாம் அந்து போய் இவர் நமச்சிவாய கழுத்தில் வந்து விழுந்துச்சு.
விழுந்தது. அப்போ தான் இவர் நமச்சிவாய முத்தி என்ன பண்ணார், ராஜா என்ன பண்ணார், டே எங்கள் அப்பா நீ நல்லா பக்தி உள்ள பையன்டா அப்படி சொல்லிட்டு பூந்தமல்லியில் ஒரு குதிரையை கட்டினார். அந்த குதிரை எங்கே போய் நிற்குதோ அவர் வரைக்கும் குகை நமச்சிவாய சொத்தை எழுதுறான்ட்டார் அந்த ராஜா. அவ்வளோ சொத்து இவருக்கு இருந்தது குகை நமச்சிவாயருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து இங்கே வராரு. வரும்போது தான் யானை அண்ணாமலையார் வந்து யானை திரை கொண்ட விநாயகர் கிளி கோபுரம் அந்த இடத்து திண்ணையில் வந்து உக்காந்தார். யாருங்க? நமச்சிவாயை வந்து உக்காந்தார். உக்காரும் போது அதில் உக்காந்து கண்ணை மூடி தா அந்த யானை படையோடு வராரு. அண்ணாமலையாட்டா யானை படையோடு அந்த ராஜா அனுப்புகிறாரு. அங்கேருந்து உக்காந்து தானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இவர் அண்ணாமலையார் உள்ளே போய் பார்க்கல. இவர் பார்க்காத திண்ணையில் உட்காந்து தானம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விநாயகர் யானை திரை கொண்ட விநாயகர்கிட்ட கிளி கோபுரத்துக்கு கீழே இருக்குது யானை திரை கொண்ட விநாயகர். அந்த இடத்துல வந்து நமச்சிவாய் வந்து அண்ணாமலையார் பார்க்க போகலை. போகாத அங்கேயே உட்காந்துருக்காரு. உக்காந்துருக்கும் போது தான் மக்களுங்க உள்ளே போயிட்டு வெளியே வராங்க. அண்ணாமலையார் போய் கும்பிட்டு கும்பிட்டு வெளியே வரும்போது அவர் நமச்சிவாய் திண்ணையில் வந்து உட்காந்துருக்கும் போது அவர்கிட்ட உட்காடுறாங்க அந்த மக்களுங்க. உட்காரும் போது கண்ணீரிட்டு அழுகுது ஒரு அம்மா. கண்ணீரிட்டு அழுகும் போது அந்த அம்மா சொல்லுது, அண்ணாமலையாரை நான் கும்பிட்ற வருஷ கணக்கால என் குறைய தீர்க்கவே இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அழுகுது அந்த அம்மாட்ட. இன்னொரு அம்மா பக்கத்துல இருக்கிற அம்மாட்ட சொல்லி அழுகுது. இவர் நமச்சிவாய் என்ன பண்ணார், கண்ணை மூடி உக்காந்தவர் கண்ணை திறந்து, அம்மா ஒரு இல்லாப்பட்ட கோயிலில் ஒரு நாலு விளக்கு போடுங்க, உங்கள் பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நமச்சிவாய சொல்கிறாரு. அந்த அம்மா சொல்லுது வெறுப்பாக மனசு கஷ்டத்தில், அம்மா அப்பா தம்பி நீ சின்ன பையன், நீ சொல்கிறது எப்பா அண்ணாமலையார் வருஷ கணக்கில் கும்பிட்றேன், அவரே என் குறைய கே தீர்க்கலை, நீ என்ன சொல்கிறதுப்பா, நீ கம்முன்னு இருப்பா சின்ன பையங்க. சரி இவர் விட்டுட்டார். விட்டு கண்ணை மூடி தானத்தில் உட்காந்துட்டார். உக்காந்தா அதில் கூட ஒரு அம்மா உட்காந்து பாருங்க. அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அவர் சொன்னாரே நம்ம காசு பணமாக கொடுக்க போகிறோம், ஒரு நாலு விளக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னா அந்த அம்மா போய் போடுது. போட்டால் அந்த அம்மாவுக்கு வெற்றிகரமாக முடிஞ்சிருது. முடிஞ்சதும் உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அம்மா வந்து அடுத்தவங்க சொல்ல அவங்ககிட்ட சொல்ல உள்ளே வந்து அண்ணாமலையார் யாரும் பார்க்க போகல. அந்த கிளி கோபத்தான யானை கொண்டாட்டா நமச்சிவாய் மித்தவங்க பக்கமாக லைனாக நிற்கிது ஜனங்க. என் குறைய கேட்க அவங்க குறைய கேட்க அவங்க குறைய கேட்க இந்த பையன் சொல்கிற சின்ன பையனாக சொன்னாலும் பழிக்குதுன்னு அங்கே உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் கேட்குறாங்க. லைனாக கேட்கும்போது அண்ணாமலையார் உள்ளேருந்து பார்க்குறாரு. அடேங்கப்பா நமச்சிவாயா, உன்னை ஸ்ரீசைலத்துலேருந்து வர சொன்னேன், நீ என்னை வந்து பார்க்கலையாப்பா, வெளியே உக்காந்துக்கிட்டு என்னை பார்க்க வர மக்களையும் உள்ளே விட மாட்டேங்கிறியாப்பா அப்படின்னு இவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. கோவம் வந்து அண்ணாமலையார் என்ன பண்ணுறார், மூலசாந்தி லிங்கத்திலிருந்து ஒரு வயசானவர் தலை தலன்னு உடம்போட வயசான ஒரு குச்சி ஊனிக்கிட்டு லிங்கம் அண்ணாமலையார் லிங்கத்துலேருந்து வெளியே வராரு. அண்ணாமலையாரே வராரு. வந்து நமச்சிவாய முத்தி அங்கே உட்காந்து தானத்தில் உட்காந்துருக்கும் போது முதுகால ஒரு அடி அடிக்கிறார் பெரம்பால. அடிக்கும் போது ரெண்டு நாள் அடிக்கிறார். ரெண்டு நாள் இவர் திரும்பி பார்க்கல, தானத்துலேயே உட்காந்தார். மூணாம் நாள் என்ன பண்ணுறாரு, வேகமாக அடிக்கிறார். வழி தெரியும் மகானுங்களுக்கு தெரிகிற மாதிரி இவர் அண்ணாமலையார் அடித்தார். அடித்ததை யார் நம்மளை ரெண்டு நாள் அடித்தா இன்னைக்கு அடிக்கிறாங்களே இப்படி திரும்புகிறார். இப்படி திரும்பும் போது அண்ணாமலையார் என்ன பண்ணார், இவனுக்கு நம்ம இவ்வளோ சீக்கிரம் இங்கே வந்தவன் நம்மளை வந்து பார்க்கல, இவனுக்கு இவ்வளோ தூரம் ச தரிசனம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையார் முகத்தை கொடுக்காம திரும்பிட்டார். கொடிக்கம்பம் போகிறாரு, பின்னாடி நமச்சிவாயம் போகிறாரு. அப்போ தான் போகும்போது உள்ள மூலசாந்த லிங்கத்தை போய் மறைகிறார் அண்ணாமலையார். மறையும் போது தான் நமச்சிவாயம் சொல்கிறார், நீ எப்போ எனக்கு காட்சி கொடுப்பியோ அப்போ தான் வந்து உள்ளே உன்னை பார்ப்பேன் அப்படின்னு இவர் சொன்னார் நமச்சிவாயம். சொல்லிட்டு அப்போ தான் ஒரு பாட்டு பாடுறாரு. யாருங்க இவர்? நமச்சிவாய பாடுறாரு. நீங்கள் வர சொன்னே எனக்கு ஒரு குகை உண்டாக்கி கொடு அப்படின்னு கேட்கும்போது தான் இவர் பாடுறாரு. அரகரா Thiruvannamalai தேவனே சரணாய வந்தித்தவன் அடிகளால் ஒருவன் நமச்சிவாயம் திருஞான தேசிக்கு உன் அடிமை வந்திருக்க எனக்கு பதில் சொல்லு. யாரு? நமச்சிவாயம் பாடுறாரு. அண்ணாமல்கிட்ட கேட்குறாரு, நீ தானே வர சொன்ன, எனக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு இவர் கேட்குறாரு. இவர் கேட்டதும் அவர் அண்ணாமலையார் என்ன பண்ணுறாரு, அதுக்கு ஒரு பாட்டு பாடுறாரு இவரும். எம நாடி வந்தெல்லாம் நாம் என்ன செய்வோம், எமக்கு ஒருவன் செய்தென்று. எனக்கெல்லாம் மக்கள்லாம் என்கிட்ட செய்கிறாங்க, என்கிட்ட என்ன இருக்குது, தலையில் ஒன்று இருக்குது, இடுப்பில் ஒன்று இருக்குது, என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு இவர் பாடுறாரு. அப்போ இவர் பாட அவர் பாட வைக்கல் வாதாரமே பாட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அண்ணாமலையாரும் குகை நமச்சிவாரும் பாடின பாட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா நிறையா பாட்டு. Thiruvannamalai யாரும் அண்ணாமலையார் பற்றி பாடின பாட்டு கிடையாது, யாருமே பாடினது கிடையாது. குகை நமச்சிவாரும் அண்ணாமலையார் தான் பாடியிருக்காங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லானவர் இவர். Thiruvannamalai யாராவது ஒருத்தர் அண்ணாமலையாரை பற்றி இவர் பாடியிருக்காரு, அவர் பாடியிருக்காருன்னு யாராவது சொல்ல சொல்லுங்கள், யாரும் பாடினது கிடையாது. குகை நமச்சிவாயர் தான் அண்ணாமலையார் பார்த்து பாடினார். அப்போ தான் அண்ணாமலையார் என்ன பண்ணார், டேய் அப்பா, ஒரு கம்பத்தில் ரெண்டு யானை கட்டினா தாங்காது, உனக்கு மலை மேலே ஒரு குகையை உண்டாக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குகைக்குள்ளே வந்து இவர் உள்ளே உட்காந்து தானம் பண்ணும்போது மக்களுங்க அப்பயே இவர் தானம் பண்ண உள்ள ரொம்ப கிண்டலும் கேலியுமா பண்ணியிருக்காங்க. ஆடு இறந்த கதை, ஒரு மனுஷனை கூட போட்டது எல்லாம் மேலே பொம்மை இருக்குது, அது மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கதையை மக்கள் இங்கே சோதிச்சிருக்காங்க. சோதிக்கும் போது தான் அண்ணா நமச்சிவாய் என்ன பண்ணாரு, அப்பா அண்ணாமலையாரே என்னை வந்து இப்படிலாம் சோதிக்கிறாங்க மக்கள், உயிரோட இப்போ செத்து போயிட்டான்னு சொல்லி வந்து என்னை சோதிக்கிறான், அதனால் வந்து நான் வந்து உள்ளே இருக்கல, உயிரோட ஐக்கியமாயிடுறேன்னு இவர் சொல்கிறார். அப்போ தான் இவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாமலையார் இன்னும் உள்ளே ஐக்கியமாயிட்டுனா உனக்கு வாரிசு யார் பூஜை பண்ண அப்படின்னு ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம் போய் குகை நமச்சிவாருடைய மாமன் மகள் அறம் வளர்த்த நாகி அம்பாளை அழைச்சிட்டு வந்து யாருங்க திருமணம் செஞ்சாங்க, அண்ணாமலையும் உண்ணாமலையும் குகை நமச்சிவாருக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அந்த திருமணம் செஞ்சு வச்சது ஒரு பையன் பிறந்தது. அந்த பையன் பிறந்த பிற்பாடு தான் உள்ள இவங்க ரெண்டு பேரும் அம்பாள் சுவாமி ஐக்கியமாயிட்டாங்க. அந்த பையன்லேருந்தால் பட்டில் பட்டில் நாங்கள் பதினேழு தலைமுறை, எங்கள் வீட்டுக்கார் பதினேழாவது தலைமுறை, எங்கள் பையன் ஜிஎன் நமச்சிவாயம் பதினெட்டு, ருத்ர வேத நமச்சிவாயம், ருத்ர நமச்சிவாயம், ஆதி நமச்சிவாயம், அந்த நமச்சிவாயங்கிற பேரை வாரிசு வாரிசாக கொண்டாடுவோம். இப்போ அண்ணாமலையார் கோயிலில் தீபத்தப்ப பிரம்மா பத்திரிக்கையில் குகை நமச்சிவாயர் பாடின பாட்டு போட்டிருக்குது. அண்ணாமலையார் கோயிலில் குகை நமச்சிவாயர் பாடின பாட்டை பிரம்மா பத்திரிக்கையில் போட்டிருக்குது, துதின்னு போட்டிருக்குது, குகை நமச்சிவாயர் துதின்னு போட்டிருக்குது. யாராவது பாடின பாட்டை அண்ணாமலையார் கோயிலில் போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோ பவர்ஃபுல்லானவர் குகை நமச்சிவாருங்கிற அவர் பவர்ஃபுல்லு. இங்கே பௌர்ணமி, இன்னைக்கு Pournami, போன பௌர்ணமிக்கு ஒரு வீடியோ எடுத்தோங்க. இந்த பௌர்ணமிக்கு அன்னதானம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போட்டோம். எல்லா மக்களும் வந்து குகை நமச்சிவாயர் அன்னதானத்தில் வந்து கலந்து அவங்களுடைய பிரச்சனை ஏதாவது இருந்தால் சாப்பிட்டு போனால் குறை தீந்துரும். குகை நமச்சிவாயர் கோயிலுக்கு வழி நீ வீடியோவில் பேசுறியம்மா, வழி யாரும் சொல்லலையாம்மான்னு என்னை எத்தனை பேர் கேட்டாங்க. அதனால் உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்கிறேன். சத்தி தேட்டர் பக்கத்தில் குகை நமச்சிவாயர் கோயிலுக்குன்னு நீட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டு விநாயகர் கோயில் இருக்கும். அதுலேருந்து அப்படியே படி ஏறி வந்தீங்கன்னா பக்கம்தான், ரொம்ப தூரம் இல்லை. குகை நமச்சிவாயர் கோயில் கிட்டாதான். எல்லோரும் வந்து கலந்து எல்லோரும் அண்ணாமலையார் கோயில் குகை நமச்சிவாயர் கோயில் வந்து அன்னதானம் சாப்பிட்லாம். வணக்கம்.
அருணாச்சலம் வந்து பாரு, அருணாச்சலம் வந்து பாரு. இங்கு குருநாதன் வடிவிலே இருப்பது யாரு? இங்கு குருநாதன் வடிவிலே இருப்பது யாரு?